வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமரவேல் அரசியை ரொம்பவே கடுப்பேத்தி ஓவரா பேசிக்கிட்டு சாம்பார்லலாம் நாங்கள் நீச்சல் அடிப்போம், ஊத்து ஊத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இந்தாடா நல்லா முழுகி நீச்சல் அடின்னு குமரவேல் தலையிலேயே தூக்கி ஊத்திடுறாங்க அரசி. அவரு கண் எரியுது, ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு தடுமாறி விழ போனவரை டேபிளை பிடிச்சி மேல இருக்கதையும் தட்டி விட்டுட்டு ஐயோ சுடுதே கண் எரியுதே ஆ அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே முகத்துல இருக்க சாம்பாரை வழிச்சிட்டு இருக்க, எங்க அண்ணனையோ எங்க அப்பாவை பத்தியோ எங்க வீட்டுல இருக்கவங்களையோ கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சியே நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அரசி மிரட்டிட்டு இருக்க, அவருக்கு அவரோட சொந்த கவலை, ஐயோ எரியுதே எரியுதே அம்மா அப்பான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. டேய் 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 என்னடா இது, என்ன இது அப்படின்னு கேட்டுக்கிட்டே சக்திவேல் வர கூடவே பாட்டியும் மாரியும் வந்து நிக்கிறாங்க. அப்பா அப்படின்னு குமரவேல் நிக்க, என்னம்மா இதுன்னு அரசிக்கிட்ட கேக்குறாரு. பாட்டி அதிர்ச்சியா பார்க்க மாறி வாயில கைய வச்சுட்டு நிக்கிறாங்க. அவரோட டி ஷர்ட் இப்ப சாம்பார் ஷர்ட்டா மாறிடுச்சு. பேண்ட் ஃபுல்லா சாம்பார், கீழே பூரா கொட்டி கிடக்கு. சாம்பார் குளத்துல நிக்கிற மாதிரி நின்னுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு குமரவேல். ஐயோ அம்மா எரியுதுப்பா அப்படின்னு அவரு கண்ணை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க, ஏய் என்னடா இது, சாம்பார்ல அபிஷேகம் பண்ணின மாதிரி நின்னுகிட்டு இருக்கிற அப்படின்னு பாட்டி கேட்க, என்னடா என்ன ஆச்சுன்னு மாரியும் கேக்குறாங்க. எப்படி சாம்பார் உன் மேல கொட்டுச்சு அப்படின்னு மாறி கேட்க, அது அது சாம்பாரு அப்படின்னு குமரவேல் தடுமாறிட்டு இருக்க, என்னடி இதுங்கிற மாதிரி பாட்டி மாறிக்கிட்ட கேட்க, என்ன ஆத்தா இது, என்னடா என்ன உளறிட்டு இருக்க, என்னடா சாம்பாரு அப்படிங்கிற சக்திவேல் பையனோட தலையில கைய வச்சு எதையும் எடுத்து, ஏய் என்னடா இது அப்படின்னு கேட்க, கண்ணெரிச்சலோட கண்ணை நாலு தடவை சிமிட்டிட்டு பார்த்தா தெரியலையா முருங்கைக்காங்கிறாரு குமரவேல். அம்மா முருங்கைக்காக்கு சாம்பார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, முருங்கைக்காயை சாப்பிட்ட எனக்கே என்ன குழம்புன்னு சொல்லிட்டு இருக்கியா, போடாங்க மூஞ்சும் மொரையும் பாரு பரதேசி, ஏண்டா தட்டுல இருக்க வேண்டிய சாம்பாரும் முருங்கைக்காய் எப்படிடா உன் தலைக்கு வந்துச்சு அப்படின்னு சக்திவேல் கேட்க, அது வந்துன்னுகிட்டே இருக்காரு குமரவேல். ஏண்டா என்ன சாம்பார்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தலையில ஊத்திக்கிட்டியா அப்படின்னு சக்திவேல் கேட்டுட்டு இருக்க, பதில் சொல்ல முடியாம பெருவரலால சாம்பார் கோலம் போட்டுட்டு இருக்காரு குமரவேல். ஏண்டி என்னடி ஆச்சு இந்த பைத்தியக்கார பயலுக்கு, காலில் கோலம் போடுறான் நெளியிறான், டேய் என்னடா ஆச்சு உனக்கு அப்படி சக்திவேல் கேட்டுட்டு இருக்க, டேய் எப்படி உன் தலையில சாம்பார் கொட்டுச்சுன்னு கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு மாரியும் கேட்க, அது அதுன்னுகிட்டே இருக்காரு குமரவேல். சொல்லுடா பாப்போங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க அரசி. அது அது அரசி பரிமாற, நான் அப்படியே சாப்பிட அப்படியே தெரியாம சாம்பார் தலையில கொட்டிருச்சு அப்படின்னு பயங்கரமா வழிஞ்சுக்கிட்டே குமரவேல் சொல்ல, அப்படியே தெரியாம கொட்டி அப்படின்னு சிரிக்க முயற்சி பண்றாரு. ஆனா முடியல. ஐயோ எரியுதே அப்படின்னு அவரு டேபிள புடிச்சிட்டு நிக்க, மாரியும் பாட்டியும் வேற எதையோ புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரியா சிரிக்கிறாங்க. சக்திவேலும் எதையோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி கன்றாவி கன்றாவி இந்த சாம்பாரை கொட்டி விளையாடுறதுக்கு தான் சிம்லாவுக்கு போக மாட்டேன்னு சொன்னியா? குன்னக்குடியிலேயே இருக்கணும்னு இதுக்கு தான் சொன்னியா? ஏண்டி எந்த நேரத்துலடி பெத்த இவனை, வித்தியாசமா இருக்கிறான் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, டேய் போடா இவன் வேற வாடாங்கிற மாதிரி பாட்டி இழுக்க, ஏமா மீதி இருக்க சாம்பாரை அவன் தலையில ஊத்து அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சக்திவேல் அங்க இருந்து போயிடுறாரு. மாறி மெதுவா நடந்து போய் சாம்பார் பாத்திரத்தை எடுத்து பாக்குறாங்க. எல்லா சாம்பாரையும் கொட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க அரசி. பாவம் மாரியோட கவலை அவங்களுக்கு, இனி அடுத்த நேரம் சாம்பார் வைக்கணுமேனு. மத்தியானத்துக்கும் இதையே வச்சு சமாளிக்கலாம்னு நினைச்சேன், இப்ப மறுபடியும் நான் வேற சமைக்கணுமா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க, குமரவேல் அவரோட எரிச்சல் சூடு ஃபீலிங்ல நின்று இருக்காரு. என்னடா இப்படியே நிக்க போறியா, போ போய் உள்ள போய் குளிச்சுட்டு வா போ அப்படின்னு மாறி சொல்ல போடாங்கிறாங்க பாட்டியும். ஆ பாத்து மெதுவா பாத்து பாத்து காலவை அப்படின்னு பாட்டிய கைய பிடிச்சி குமரவேலை பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. இதை ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்க அரசிக்கிட்ட, ஏண்டி அப்படி என்னடி பண்ணீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பாட்டி கேட்க, ஏதோ ரொம்ப வெக்கத்தோட தலை குனிற மாதிரி அரசி குனிய, மாமே மகன் மேல மஞ்ச தண்ணி ஊத்துறதா நினைச்சுக்கிட்டு சாம்பாரை எடுத்து ஊத்திட்டியா அப்படின்னு பாட்டி கேட்க ரொம்பவே வெக்கச்சிரிப்பு சிரிக்கிறாங்க அரசி. இங்க பாரு, நெசமாவே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அத்தை தானே கேக்குறேன் சொல்லு அப்படின்னு மாறி ஆர்வமா கேட்க, அவங்க தான் ஊத்த சொன்னாங்க அப்படின்னு அரசி சொல்ல, எதுக்குன்னு மாறி கேக்குறாங்க. தெரியல அப்படின்னு அரசி சொல்ல, சரி அவன் ஊத்த சொன்னா ஊத்துன, அவன் தான் சூடு பொறுக்காம அப்படி கத்துனான்ல, நீ பாட்டுக்கு பேசாம அப்படியே நின்னுட்டு இருக்கிற அப்படின்னு மாறி கேட்க, அதானேங்கிற மாதிரி பாட்டியும் பாக்குறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட பதட்டமாவே இல்லையா அப்படின்னு மாறி கேட்க, திடீர்னு அரசி ஐயோ சாம்பார் கொட்டிருச்சே, ஏங்க எரியுதாங்க அப்படின்னு பாத்ரூமை பார்த்து அரசி கத்த, ஏ இரு இரு இரு, இப்ப எதுக்கு பதற அப்படின்னு மாறி கேட்க, நீங்க தான் பதட்டமே இல்லையான்னு கேட்டீங்கல்ல அப்படின்னு அரசி சொல்ல, ஐயோ ஐயோ அப்ப எதுக்கு பதறலன்னு கேட்டேன் அப்படின்னு மாறி கேட்க, அது எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சுன்னா கத்த மாட்டேன், அப்படியே உறைஞ்சு போய் நின்னுடுவேன் அப்படின்னு அரசி சொல்ல, ஓஹோ அப்படின்னு மாறி சொல்ல, அது சரி, நல்ல ஆளுங்க தாண்டி ஜோடி சேர்ந்திருக்கீங்க, ஜாடிக்கேத்த மூடி மாதிரி. ஆமா இப்ப நீங்க விளையாடி இருக்கீங்களே, இதெல்லாம் யார் துடைக்கிறது அப்படின்னு பாட்டி ஒரு மாதிரியா கேட்க, இதெல்லாம் நானே தொடச்சிடுறேன் அம்மாச்சி, நீங்க போங்கன்னு அரசி சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும் நானே தொடச்சிக்கிறேங்கிறாங்க மாறி. ஐயோ வேண்டாம் நான் தொடச்சிக்கிறேன், நீங்க போங்கன்னு அரசி சொல்ல, இல்ல இல்ல நான் தொடச்சிடுறேன் இதெல்லாங்கிறாங்க மாறி. ஏய் அவதான் போங்க போங்கன்னு சொல்றால அப்படின்னு பாட்டி சொல்ல, ஓ அப்படியாங்கிற மாதிரி மாறி நிக்க, புரிஞ்சிக்க மாட்டியா மக்கு, வா வாடி வான்னு சொல்றேன்ல, போ போ அப்படின்னு மாரிய தள்ளி விட்டு பாட்டியும் பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. என்னத்த இதெல்லாம் அப்படின்னு கீழே கொட்டி கிடக்கிற சாம்பாரை பார்த்து மாறி கேட்க, சின்ன ஜெருசுங்க ஏதோ விளையாடுதுங்க, அதையே ஏன் நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற, போ போடினா இவ ஒருத்தி அப்படின்னு பாட்டி மாரிய கூட்டிட்டு போயிட அரசி இவ்வளோ நேரம் சேர்த்து வச்சிருந்த சிரிப்பெல்லாம் சிரிச்சு முடிக்கிறாங்க. பாத்ரூம் கதவுல காதை வச்சு அரசி கேட்க, ஐயோ எரியுதே, கண் எரியுதே, சோ இங்க வேற எரியுதே, ஆ தாங்க முடியலையே, ஐயோ அம்மா அப்படின்னு குமரவேல் அணத்திக்கிட்டே குளிச்சுக்கிட்டு இருக்க கதவை தட்டுறாங்க அரசி. யாரு, ஏய் யாரு அப்படின்னு கதவை திறக்கிற குமரவேல் அரசியை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன குளு குளுன்னு இருக்கா அப்படின்னு அரசி கேட்க, ஏய் எரியுதுடி, உடம்பு பூரா எரியுதுடி அப்படின்னு குமரவேல் கத்த, எங்க அப்பாவை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சல, அப்ப எனக்கும் இப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் அப்படின்னு குமரவேல் கத்த, அப்படின்னு வாயில விரல் வச்சு மிரட்டி எங்க அப்பாவையோ எங்க வீட்டு ஆளுங்களையோ கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கும் போது உனக்கு இப்ப நடந்ததுதான் ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க, ஏய் அப்படின்னு குமரவேல் கத்திட்டு இருக்க, போடாங்கிற மாதிரி கதவை படார்னு சாத்திடுறாங்க அரசி. ஏற்கனவே அரசியால கைவலி, இப்ப உடம்பெல்லாம் எரிச்சல், பாத்ரூம்குள்ள துடியா துடிச்சிட்டு இருக்காரு குமரவேல். பாண்டியன் வீட்டுல கோமதியை கொத்தமல்லியை பறிக்கிறேன்னு பறிச்சிட்டு இருக்க பக்கத்துல அதே கலர் ட்ரெஸ் போட்டிருக்க ராஜியும் கொத்தமல்லி கூட விளையாடிட்டு இருக்காங்க. அத்தை மயிலக்கா எதுவும் ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்க, ஆ காலையில பண்ணா அப்படின்னு கோமதி சொல்ல, அவங்க அம்மா எப்படி இருக்காங்களான்னு கேக்குறாங்க ராஜி. பரவாயில்லையா அப்படிங்கிற கோமதி, ஆமா உனக்கு என்னைக்கு ரிசல்ட் வருதுன்னு கேக்குறாங்க. அதை வேற ஏன் தான் ஞாபகப்படுத்துறீங்கன்னு ராஜி கேட்க, ஏண்டி அப்படின்னு கேக்குறாங்க. அதை நினைச்சாலே பயமா இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, பரீட்சை சரியா எழுதலையான்னு கேக்குறாங்க கோமதி. அத்தை தயவு செஞ்சு எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு ராஜி சொல்ல, சரி சரி என்னைக்கு ரிசல்ட் வருதுன்னாவது சொல்லாம்ல அப்படின்னு கோமதி கேட்க, நாளைக்கு மறுநாள்ங்கிறாங்க ராஜி. ஏம்மா கதிர் நல்லா எழுதியிருக்கானா அப்படின்னு கோமதி கொஞ்சம் ஆர்வமா கேட்க, தெரியலையேன்னு தோலை குலுக்குறாங்க ராஜி. ஏண்டி அதெல்லாம் கேட்க மாட்டியா நீ அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா கேட்டா அப்படியே சொல்லிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பான் அப்படின்னு ராஜி சொல்ல, எதையோ நினைச்சுக்கிற கோமதி, ஆமா அரசிக்கும் சேர்ந்தாப்புல ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்ல, ராஜி ஆமான்னு தலையாட்ட, அந்த கருமம் முடிச்ச காதல் வந்ததுல இருந்து அவ புக்க கையிலேயே எடுக்கல, பரிச்சை நல்லா எழுதினாளா பாஸ் ஆகுவாளா இப்படி எதுவுமே தெரியலமாங்கிறாங்க கோமதி. அத்தை அதெல்லாம் நல்லா தான் எழுதியிருப்பா, பாஸ் ஆயிடுவாங்கிறாங்க ராஜி. அவ பாஸ் ஆனா என்ன பாஸ் ஆகலன்னா என்ன, எல்லாரோட தலையிலையும் மிளகா அரைச்சிட்டு ஓடி போனவ தானே, அவளை பத்தி நான் ஏன் கவலைப்படணும், அவ என்னமோ பண்ணட்டும் எக்கேடோ கெட்டு போகட்டும், அவளை பத்தி யோசிக்கவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா ஐயோ முடியவே மாட்டேங்குது ச்சே அப்படின்னு கோமதி அங்கிருந்து எழப்போக கூடவே ராஜி எழுந்து நிக்கிறாங்க.
ஒரு பேக்கோட கதிர் அங்க வந்து நிக்க, டேய் நீ எங்கடா கிளம்பிட்டேன்னு கோமதி கேக்குறாங்க. லோக்கல்ல ஒரு டியூட்டி இருக்குமா, அதுக்கு தானே கதிர் சொல்ல, சரி எப்ப வருவேன்னு கேட்க, சாயங்காலம் வந்துருவேமா அப்படின்னு கதிர் சொல்ல, ஏன்பா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் இதே மாதிரி டிரைவர் வேலைக்கு தான் போவியா இல்ல வேற ஏதாவது வேலைக்கு போவியான்னு கோமதி கேட்க, அம்மா நீ வேற ஏம்மா ரிசல்ட்டை வேற ஞாபகப்படுத்துற அப்படின்னு கதிர் கேட்க ராஜிக்கு சிரிப்பு வருது. என்னடா ஆளாளுக்கு ரிசல்ட் வருதுன்னு சொன்னாவே காலில் வெண்ணிய ஊத்துன மாதிரி ஆடுறீங்க, அப்படியே சும்மா நடுங்குறீங்க அப்படின்னு கோமதி கேட்க கதிர் ராஜியை பார்க்க ராஜி சிரிக்க கதிருக்கும் சிரிப்பு வந்துடுது. ஏய் ஃபெயிலா ஒன்னும் ஆயிட மாட்டியே அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா அதெல்லாம் ஆக மாட்டேம்மா, சரி நான் கிளம்புறேம்மான்னு கதிர் சொல்ல, ஏய் இரு ஒரு நிமிஷம் அத்தை இதை புடிங்க அப்படின்னு கையில இருக்க கொத்தமல்லியை கொடுத்துட்டு, ஏய் போற வழியில என்ன கடையில டிராப் பண்ணிட்டு போ அப்படின்னு ராஜு சொல்ல, அங்க எதுக்குன்னு கோமதி கேக்குறாங்க. சும்மாதான் அத்தை மாமாவை பாக்கன்னு ராஜு சொல்ல, ஏண்டி கடையை மூடினதுக்கு அப்புறம் வீட்டுக்கு தானே வருவாரு, அப்ப பார்த்து பேசிக்கிடலான்னு கோமதி சொல்ல, வீட்டுக்கு வந்தாதான் யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாரே, கடைக்கு போனாலாவது ஏதாவது பேசுவாரான்னு பாப்போம் அப்படின்னு ராஜு சொல்ல, ஐயோ கடவுளே ஏமா அவருக்கு பொம்பளைங்க கடைக்கு வந்தா பிடிக்காது அப்படின்னு கோமதி சொல்ல, ஓகே அப்ப நான் வேணா ஆம்பளை வேஷம் போட்டுட்டு போகட்டுமான்னு ராஜு கேக்குறாங்க. அப்படியே போட்டேன்னா பாருன்னு கைய ஓங்குற கோமதி பெரிய அறிவாளின்னு நினைச்சிட்டு இருக்கிற, ஏண்டி நேத்து நான் கடைக்கு போனதுக்கே என்னை அம்புட்டு திட்டு திட்டினார் அவரு அப்படின்னு கோமதி சொல்ல, திட்டுனா வாங்கிக்கிறேன் அத்த, மாமா தானே திட்டுறாரு அப்படின்னு ராஜி சொல்ல, எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையை பாக்குற அப்படின்னு கோமதி கேட்க, மாமாவை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது அத்த அப்படின்னு ராஜி சொல்ல, எனக்கும் தாம்மா வருத்தமா இருக்கு, ஆனா என்ன பண்ண முடியும், தென்னைய வச்சா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீருன்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? 5 பிள்ளைங்களை பெத்து ஆயுசுக்கும் அழுதுட்டு இருக்கணும்னு எங்க தலையில எழுதி இருக்கு. நான் இங்க உட்கார்ந்து அழுவுறேன், அவரு கடையில உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு கோமதி வருத்தமா சொல்ல ஆரம்பிக்க, அத்தா அத்தா இருங்க, இப்ப நடக்கவே கூடாதுன்னு நினைச்ச ஒரு விஷயம் நடந்து போச்சு, நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அப்போ இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தானே நம்ம யோசிக்கணும் அப்படின்னு ராஜு சொல்ல, இதோ பாருடி, என்னாலெல்லாம் இந்த கவலையில இருந்து வெளியே வர முடியாது, ஆயுசுக்கும் இது மனசுல கிடந்து அரிச்சுக்கிட்டே தான் இருக்கும், அவருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதோ பாரு, நீ போய் ஒரு 10 நிமிஷம் பேசுறதுனால அவரோட கவலையெல்லாம் சரி பண்ண முடியாது அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை நான் முயற்சி பண்ணி பாக்குறேனே அப்படின்ற ராஜி கதிர ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்ல, ஆனா இங்க பாரு, அவர் ஏதாவது திட்டினார்னு என்கிட்ட வந்து அழுதுட்டு நிக்க கூடாது அப்படிங்கிற கோமதி கிச்சன் பக்கமா திரும்பிடுறாங்க. வேல்ஸ் வீட்ல நெட்டவேல், கட்டவேல், குட்டிவேல்னு 3 பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. அதுல எவ்வளவு இருக்குன்னு முத்துவேல் கேட்க, கைலியா இல்ல பைலியான்னு என்ன சக்திவேல் கேட்க, பைலங்கிறாரு முத்துவேல். இதுல 50 50 1 லட்சம் ரூபா இருக்குன்னு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, 10 15 அப்படின்னு என்றவர் அப்ப மொத்தம் 45 லட்சம் ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமா நான் கவுண்ட் பண்ணியாச்சு, எல்லாம் கரெக்டா இருக்குன்னு சக்திவேல் சொல்றாரு. அப்போ வீட்டுக்குள்ள வர்ற சுகன்யா அந்த பணத்தை ஆர்வமா பாத்துக்கிட்டே வந்து அதிசயமா கண்களை விரிச்சு, அடா அடா அடா, நோட்டு அச்சடிக்கிற இடத்துல கூட இவ்வளவு பணத்தை பார்க்க முடியாது போல இருக்கே அப்படின்னு ஆச்சரியமா சொல்ல சக்திவேலும் முத்துவேலும் சிரிக்கிறாங்க. உட்காருமான்னு சக்திவேல் சொல்ல ஒரு சோஃபால உட்கார்றாங்க சுகன்யா. எதுக்கு நடுவீட்டுல உட்கார்ந்துட்டு இம்புட்டு பணத்தை எண்ணிட்டு இருக்கிய அப்படின்னு சுகன்யா கேட்க, நிலம் ஒண்ணு வாங்க போறோமா, அதுக்கு தான் பணத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்லங்கிறாங்க சுகன்யா. இல்ல செக் எழுதி கொடுக்கலாம், நீங்க என்ன பூராவும் பணமாவா கொடுக்க போறீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, இல்லம்மா இந்த செக்கு கொடுக்கறது அக்கௌண்ட்ல போடுறது இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுமா, ஒன்லி கேஷ் டீலிங் தான், கேஷை வச்சு தான் விளையாடுவோம் நாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா சக்திவேல் சொல்ல, ஏமாமா பூரா கருப்பு பணமானு கேக்குறாங்க சுகன்யா. சிரிக்கிற சக்திவேல், பாத்தியானே இந்த புள்ள எம்பிட்டு தெளிவா கேள்வி கேக்குது, இதுக்கு இருக்கிற அறிவுல பாதி நம்ம தம்பிக்கு இருந்ததுன்னு வச்சுக்க எங்கேயோ போயிருப்போனே நாம அப்படின்னு சக்திவேல் சொல்ல முத்துவேலும் பெருமையா சிரிக்கிறாரு. உங்க தம்பி என்னைக்கு அந்த மளிகை கடையை விட்டு வெளியில வர்றாரோ அன்னைக்குதான் அறிவே வருங்கிறாங்க சுகன்யா. ஆமா, ஆனா அவன் அந்த 10க்கு 10 கடையில இருந்து வெளியே வரவே மாட்டான், அதுதான் அவனுக்கு சொர்க்கம் அப்படின்னு சக்திவேல் சொல்ல சுகன்யா ரொம்பவே முகம் வாடி போய் உட்கார்ந்துருக்க, அதெல்லாம் சீக்கிரமே நடக்குமா, அப்புறம் எப்படி இருக்காங்க அந்த வீட்டு ஆளுக அப்படின்னு முத்துவேல் கேட்க, இன்னும் அந்த வருத்தத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல சந்தோஷமா சிரிக்கிறாரு சக்திவேல். முத்துவேலும் கொஞ்சம் திருப்தியா உம்முன்னு தலையாட்டுறாரு. குமரவேல் என்னடா வாழ்க்கை இதுன்னு நொந்து போய் உட்கார்ந்து இருக்காரு. சரி சக்தி, இதையெல்லாம் எடுத்து உள்ளர வச்சிரு, சாயங்காலம் கொடுத்துடலான்னு முத்துவேல் சொல்ல, சரிண்ணே கொடுத்துடலான்னுங்கிறாரு சக்திவேல். வரோமான்னு சொல்லிட்டு முத்துவேல் கிளம்ப அந்த பணத்தெல்லாம் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்காரு சக்திவேல். குமாரு நீ ஏன் எப்படி இருக்கேன்னு சுகன்யா கேட்க, எப்படி இருக்கேன்னு கேக்குறாரு அவரு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆளே சரியில்லையே அப்படிங்கிற சுகன்யா சக்திவேல் கிட்ட திரும்பி, மாமா அக்கா எங்கன்னு கேக்குறாங்க. அவ எப்படியும் சமையல் கட்டுல தாமா இருப்பா அப்படின்னு சொல்ல, சரி நான் போய் பாக்குறேன் அப்படிங்கிற சுகன்யா உள்ளர எழுந்து போயிடுறாங்க. கொஞ்சம் நகர்ந்து வந்து பையன் பக்கத்துல வந்து டேய்னு கையில தட்ட, அப்பா அப்படின்னு கைய தட்டி விட்டுறாரு குமரவேல். என்னடா ரொம்ப எரியுதா அப்படின்னு கேட்க, ஆமாப்பாங்கிறாரு குமரவேல். ஏண்டா நீ படுத்துற கொடுமையில அரசி அலறணும், அதை பார்த்து பாண்டியன் குடும்பம் ரத்த கண்ணீர் வடிக்கணும், இதுக்கு தானேடா உன்னை அவளை கல்யாணம் பண்ண சொன்னேன். நீ என்னடா நான் சாம்பாரை மேல ஊத்திட்டு இங்க வந்து அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிற, எரியுது எரியுதுன்னு. டேய், அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் எத்தனையோ காதலை பார்த்திருக்கேன்டா, எத்தனையோ ரொமான்ஸ பார்த்திருக்கேன்டா, ஆனா இப்படி ஒரு ரொமான்ஸை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லடா. அது என்னடா சாம்பாரை மேல ஊத்திக்கிட்டு ரொமான்ஸ் பண்றது அப்படின்னு சக்திவேல் கேட்க, என்னப்பா என்ன வெறுப்பேத்துறீங்களா நீங்க அப்படின்னு கடுப்போட கேக்குறாரு குமரவேல். என்ன நான் வெறுப்பேத்துறேனா? நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு வெறுப்பா இருக்குடா. ஏண்டா சாம்பார் ஊத்தி விளையாண்டுட்ட, நைட்டுக்கு ரசமா காரக்குழம்பா அப்படின்னு சக்திவேல் கிண்டல் பண்ணிட்டு இருக்க மாரி அங்க வந்து நிக்கிறாங்க. ஏய், தலையில கவுத்து விளையாடுறதுக்கு உன் பையனுக்கு ரசமோ காரக்குழம்போ வேணுமா? நைட்டு ஒரு அண்டா நிறைய வச்சு விடு, உன் பையன் ஊத்தி விளையாடுவான். இதெல்லாம் எனக்கு வந்து பொறந்துச்சு பாரு அப்படின்னு தலையில அடிச்சுட்டு சக்திவேல் அங்க இருந்து போறாரு. சை அப்படின்னு அவர் எழுந்து போயிட மாறி குமரவேல் தலையை பார்த்துட்டு முடியல கையை வைக்க, அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, என் தலையில கை வச்சா பிடிக்காதுன்னு தெரியும்ல அப்படின்னு அவரு கத்த, டேய் இருடா அப்படிங்கிற மாதிரி தலையில இருந்து கருவேப்பிலை அது இதுன்னு பொறுக்குறாங்க. மா என்னம்மா பண்றீங்க அப்படின்னு அவர் தலையை தட்டி விட்டுட்டு கேட்க, தலையில கருவேப்பிலை இப்படியே வெளியில போனேன்னு வையேன் ஆடு மாடெல்லாம் மேயும், இரு பாக்குறேன் அப்படின்னு மறுபடியும் தலையில கையை வைக்க போக, அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு தட்டி விட்டுட்டு எழுந்திருக்கிறாரு. டேய் இருடா, வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு மாறி சொல்ல, அம்மா அதெல்லாம் நீ ஒன்னும் பார்க்க தேவையில்லைன்னு கத்துறாரு குமரவேல். ஏன்பா எனக்கு எவ்வளவு யோசிச்சாலும் இந்த சந்தேகம் மட்டும் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு மாறி சொல்ல, என்ன என்ன சந்தேகங்கிறாரு குமரவேல். நீ உட்கார்ந்து இருந்த, அவ நின்னுகிட்டு இருந்தா, இப்படி குனிஞ்சு பரிமாறும் போது சாம்பார் கொட்டினாலும் அது உடம்புல தானே படும், தலையில எப்படிடா படும்? ஒரு கரண்டி சாம்பார் கொட்டினா அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு அண்டா சாம்பார் எப்படிடா கொட்டும் அப்படின்னு மாறி கேட்க, இப்ப அதை தெரிஞ்சிட்டு என்ன பண்ண போறேன்னு கடுகடுக்கிறாரு குமரவேல். இல்ல கொஞ்ச நேரமா இந்த கேள்வியே என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, நீ ஒரு நல்ல பதிலா சொல்லிட்டேன்னு வை, அம்மா போய் நிம்மதியா வேலையை பாப்பேங்கிறாங்க மாறி. அப்படி ஒண்ணும் நீங்க நிம்மதியா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல அப்படின்னு குமரவேல் கத்த, குமரவேல் பிளீஸ் சொல்லுடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா சும்மா போமா அப்படின்னு கத்த, பிளீஸ் பிளீஸ் சொல்லுடாங்கிறாங்க மாறி. நீ சொல்லலன்னு வையே என் தலையே வெடிச்சிரும்னு மாறி சொல்ல, நானே தான் சாம்பார் எடுத்து என் தலையில கொட்டிக்கிட்டேன் போதுமா அப்படின்னு குமரவேல் கத்த, ஓ ஓஹோ இதான் சங்கதியா, இத முதல்லயே சொல்லக்கூடாதா, இதுக்கு எதுக்கு அவ்வளோ பில்டப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரேட்டு போயிட்டு திரும்பி குமரவேல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஆமா நீயே ஊத்திக்கிட்ட, சரி என்ன காரணத்துக்காக ஊத்திக்கிட்ட அப்படின்னு மாறி கேட்க, அம்மா ஏற்கனவே நான் செம்ம கடுப்புல இருக்கேன், நோண்டி நோண்டி கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கேன் எனக்கு கெட்ட கோபம் வந்துரும், அம்மானு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது சொல்லிடுவேன், பேசாம போமா அப்படின்னு குமரவேல் பயங்கரமா கத்த, சரி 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 சரிடா கத்தாதடா, ஐயோ நம்ம சந்தேகத்துக்கு விட கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பிக்கிட்டே மாறி உள்ளர போறாங்க. குமரவேல் பயங்கர கடுப்போடு நின்று இருக்காரு. கதிரும் ராஜியும் பைக்ல போயிட்டு இருக்காங்க. நாளைக்கு மறுநாள் ரிசல்ட் இல்ல அப்படின்னு கதிர் கேட்க, ஐயோ இப்பதான் அத்தை அதை பத்தி கேட்டாங்க, அடுத்து நீயா அப்படின்னு ராஜு சொல்ல, உனக்கு பயமாவே இல்லையாங்கிறாரு கதிர். ரொம்ப ரொம்ப பயமா இருக்குன்னு ராஜு சொல்ல, ஏன் மார்க் கம்மியா வரும்னா அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல அரியர் வந்துருமோன்னு பயமா இருக்குங்கிறாங்க ராஜி. அப்படியே வண்டி ஸ்லோவாயிடுது கதிருக்கு. சிரிக்கிறாரு. ஏய் என்ன அரியரா, நல்லா படிக்கிற பொண்ணுன்னு சீனெல்லாம் போடுவ, நான் மட்டும் கை நிறைய அரியரோட அம்மா முன்னாடி போய் நிப்பேன்னு நினைச்சேன், பரவாயில்ல எனக்கு கம்பெனிக்கு நீ இருப்ப அப்படின்னு கதிர் ஜாலியா சொல்ல, தோராயமா உனக்கு என்ன வரும்னு கேக்குறாங்க ராஜி. அது தெரியல, ஆனா எங்க அப்பா தான் பாவம், அவரு சும்மா சும்மா டென்ஷன் ஆகுறதுக்கு நாமளே நிறைய காரணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்றாரு கதிர். கடையில பாண்டியன் குமாரசாமி சித்தப்பா கிட்ட, மாமா பழனி வந்த உடனே அந்த மந்தபத்துக்காரர்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வர சொல்லுங்கிறாரு. ஆ சரிப்பா அப்படின்னு சித்தப்பு சொல்லிட்டு இருக்க கதிர் கொண்டு வண்டியை நிறுத்த ராஜு கீழே இறங்கி நிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்க பைய குடுன்னு வாங்கிக்கிறாங்க கதிர். சரி பையன்னு சொல்ல, ஏ இரு இரு நானும் வர்றேன் அப்படின்னு கதிர் சொல்ல, எதுக்குன்னு ராஜு கேக்குறாங்க. நான் கூட வந்த அப்பா உன்னை திட்ட மாட்டாரு அப்படின்னு கதிர் சொல்ல, ஏன் உன்னை பார்த்தா மாமாவுக்கு பயமான்னு ராஜு கேக்குறாங்க. எங்க அப்பா நான் இருக்கும்போது யாரையும் திட்ட மாட்டாரு, என்னதான் திட்டுவாரு, வா உள்ள போலாம் அப்படின்னு கதிர் நடக்க கூடவே ராஜியும் நடக்கிறாங்க. பாண்டியா அங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சித்தப்பா சொல்ல பாண்டியன் வெளியே பாக்குறாரு. எதுக்கு வந்திருக்காங்கன்ற மாதிரி பாண்டியன் பார்த்துட்டு அவரோட வேலையை பார்க்க வணக்கம் தாத்தாங்கிறாரு கதிர். வாப்பா ராஜி நல்லா இருக்கியா அப்படின்னு ரொம்ப சிரிப்போட குமாரசாமி சித்தப்பா கேட்க, நல்லா இருக்கேன் தாத்தா, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன ஆத்தா நான் அமோகமா இருக்கேன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றாரு. குடுங்க லிஸ்ட, என்ன இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு கதிர் கையில வாங்க, ஏமாமா எவனோ ஒருத்தன் என் கடையில எல்லாம் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இப்பெல்லாம் வேலைக்கெல்லாம் ஒண்ணு வரல, ஒத்தாசைக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, அப்படின்னு முகத்தை திரும்பிக்கிற பாண்டியன், ஏன்பா ராஜி நீ என்னப்பா திடுதிப்புன்னு கடைக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்க, மாமா சும்மாதான் நம்ம கடையையும் உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு ராஜு சொல்ல, ஏன்பா நம்ம கடை பக்கம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்னப்பா வேலைங்கிறாரு பாண்டியன். பொம்பளைங்க வேலைக்கே போறது இல்லையா என்ன மாமா அப்படின்னு ராஜு சொல்ல, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலப்பா, படிச்ச பிள்ளைய ஏதாவது ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கணும், அதை விட்டுட்டு ஏன் மளிகை கடைக்கு வரணும்னு கேட்டேன். ஏன்பா இவன் கூட்டிட்டு வந்தானாக்கும், இவன் ஒரு விவரம் கேட்டவன், நீ ஏன்பா கடையில வந்து வேலை பார்க்கணும், இவன் கூப்பிட்டான்னு நீ கிளம்பி வந்தியாக்கும் அப்படின்னு பாண்டியன் அவரா விஷயம் பண்ணிட்டு கேட்க, இல்ல மாமா நானா தான் வந்தேங்கிறாங்க ராஜி. வீட்டுல ரொம்ப போர் அடிச்சுது அதான் ராஜி சொல்ல, ஏன்பா டியூஷன் இல்லையா இன்னைக்குங்கிறாரு பாண்டியன். அந்த பசங்களுக்கெல்லாம் லீவு அப்படின்னு ராஜு சொல்ல, நீ ஏதோ போலீஸ் வேலைக்கு போகணும்னு பரீட்சை எழுதணும்னு இவன் சொல்லிட்டு இருந்தானே, அதுக்கு உட்கார்ந்து வீட்டுல படிக்க வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் அசால்ட்டா சொல்ல, நான் போலீஸ் வேலைக்கு போறதுதான் உங்களுக்கு பிடிக்காதே அப்படின்னு சமயம் பார்த்து ராஜி சொல்லிடுறாங்க. ஐயோ நாமளே வாயை கொடுத்து சம்மதம்னு சொல்லிட்டோமோ அப்படின்னு திகைச்சு போய் பாண்டியன் கதிரை பாக்குறாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.